நாடாளுமன்ற தொழில்துறை நிலைக்குழு தலைவர் என்ற முறையில் கனரக மற்றும் எஃகு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு திரு குமாரசாமி அவர்களை இன்று காலையில் நான் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன். பல்வேறு பிரச்சனைகள் பற்றி பேசிய பொழுது அவர் நமக்கு ஒரு மிக நல்ல வாக்குறுதியை தந்திருக்கின்றார். சேலம் உருக்காலை விரைவில் புனரமைக்கப்படும், அதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஒரு பெரிய அச்சம் உருவாகியதைப் போல அந்த தொழிற்சாலை மூடப்படும் என்ற நிலையில் நலிவடைந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்தன. தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட இது குறித்து தொடர்ந்து ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தி வந்தார், அது மூடக்கூடாது என்பதோடு புனரமைக்க வேண்டும் என்று. இன்றைக்கு அவர் சொன்ன மிக நல்ல செய்தி என்பது, விரைவில் அமைச்சரவையின் ஒப்புதல் பெற்று அது அறிவிக்கப்படும். சேலம் தொழிற்சாலை மூடப்படாது, அது புனரமைக்கப்படும் என்பதோடு செயில் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அது கிட்டத்தட்ட அந்த சேலம் தொழிற்சாலையோடு இணைந்தது தான், அதுவும் நலிவடைந்து கொண்டிருந்தது. அதையும் சற்றேறக்குறைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் செய்வார்கள் என்றெல்லாம் கூட பேச்சு இருந்தது, அதுவும் புனரமைக்கப்படும் என்ற செய்தி சொன்னார் அவர். ஆக இந்த ரெண்டும் தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிக மகிழ்ச்சிகரமான செய்தி. அத்தோடு ஏற்கனவே அது பற்றியும் பேசினோம். சேலத்தில் பேர்ன் ஸ்டாண்டர்ட் என்று ஒரு சுரங்க தொழிற்சாலை இருந்தது. அது மேக்னசைட் என்கின்ற மூலப்பொருளை சுரங்கத்திலிருந்து எடுக்கின்ற ஒரு இடம். சற்றேறக்குறைய 1500 ஏக்கர்களுக்கு பறந்து விரிந்து இருக்கின்றது. கொல்கட்டாவில் இருந்த பேர்ன் ஸ்டாண்டர்ட் நலிவடைந்து மூடப்பட்ட நிலையில் சேலத்தில் இருந்த பேர்ன் ஸ்டாண்டர்ட் மூடப்படும் என்ற செய்தி வந்தபோது நான் அப்போதும் நிலைக்குழு தலைவராக இருந்தேன். அந்த அடிப்படையில் செயில் நிறுவனத்தினுடைய தலைவரை நேரடியாக அழைத்து சென்று, இவ்வளவு பெரிய இடம் வீணாகக்கூடாது, தொழிலாளர்களுடைய வாழ்வு இன்றைக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என்று சொன்னதற்கை கேட்டு அந்த தொழிற்சாலை, அந்த சுரங்க தொழிற்சாலையை முழுமையாக சுற்றி பார்த்துவிட்டு பின்னர் செயில் அதை சப்சிடியரி யூனிட் என்று எடுத்துக்கொண்டது. இன்றைக்கு மூடப்படும் நிலையில் இருந்த அந்த தொழிற்சாலை 80 கோடிக்கு மேல் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. அதில் இருக்கின்ற எக்ஸிக்யூட்டிவ் என்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற அதிகாரிகள் 1995 ஊதிய முறையில் பெற்றுக்கொண்டிருந்தவர்கள் இப்போது 2017 என்று பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மாதிரி அதிகாரிகளாக இல்லாதவர்கள் 2012 என்பதை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக தொழிலாளர்களுடைய வாழ்வு அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது என்பதோடு தமிழகத்தில் இருந்த ஒரு தொழிற்சாலை பாதுகாக்கப்பட்டு லாபத்தில் ஒன்றியத்தினுடைய பக்கமாக இருக்கின்ற அந்த பொதுத்துறை நிறுவனம் இப்போது லாபகரமாக இயங்குகிறது என்பதும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இது ஏற்கனவே எங்களுடைய குழுவின் தலையீட்டின் காரணமாக நடந்தது. இன்றைக்கு கிடைத்த மிக மகிழ்ச்சிகரமான செய்தி, சேலத்தில் இருக்கின்ற அந்த நம்முடைய சேலம் உருக்காலையில் பணியாற்றுகிறவர்களெல்லாம் மிகுந்த அச்சத்தோடு இருந்து கொண்டிருந்தார்கள். முதலமைச்சருடைய தொடர் முயற்சியின் காரணமாக இன்றைக்கு ஒன்றியத்திலிருந்து இந்த பதில் நமக்கு கிடைத்திருப்பது மிகவும் சிறந்த ஒன்று. அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்தவுடன் அது முறையாக பணிகள் தொடங்கப்படும்.